வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அது பாபா கங்கு கெஹனோட வீடு இதுதானாங்க?
ஆமா, ஆனா நான் இப்போ கங்கு பாபாவையும் இந்த வீட்டையும் பாதுகாக்கிறேன்.
பாபா எங்க இருக்காரு?
பாபாவா?
ஐயா, அது பூஜை பொருள். பாபா எங்க இருக்காரு?
பாபா அது கீழே தான் இருக்காரு.
என்னது?
ஆறு மாசத்துக்கு அவர் சமாதியிலேயே இருப்பாரு.
ஐயோ கடவுளே, அப்போ ஆறு மாசத்துக்கு அந்த குட்டி பிசாசோட தொல்லை தீராதா? அவ்வளவு நாள் தாங்காதுங்க. தயவு செஞ்சு அவர்கிட்ட தாழ்மையா அவர் கொஞ்ச நேரம் வெளியில வந்துட்டு போக சொல்லுங்களேன்.
இல்ல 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 இல்ல, அது சாத்தியமே இல்ல.
அப்படியா?
இருங்க, பாபாவோட வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது தானம் தர்மம்னு.
கவலை உனக்கு.
பாபா சமாதியில வச்சிருங்க. பாபா வாழ்க. டம் டம் டும் டும். கடவுள் வாக்குதான் என் வாக்கு. பாபா வாழ்க, பாபா வாழ்க, பாபா வாழ்க, பாபா வாழ்க. நீங்க எதுக்காக என்ன இப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்லைங்க, நான் என்ன யோசிக்கிறேன்னா, என் பிரச்சனைக்கு உங்களாலே தீர்வு கொடுக்க முடியுமே.
அந்த பிரச்சனை என்ன?
உங்க பாபாவுடைய கருணையால தான் எனக்கு புத்திர பாக்கியமே கிடைச்சிருக்கு.
பாபாவோட மகிமையே அப்படிதான், அவர் சக்தி அந்த மாதிரி.
அப்படிங்களா?
இப்போ உங்க பிரச்சனை தான் என்ன?
என்னோட அம்மா இருக்காங்களே, பாபாவுக்கு நன்றி சொல்ற விதமா இந்த பொற்காசுகள் பைய கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
அப்ப நீங்க ஒரு வேலை செய்யுங்க, பாபா சமாதியில இருந்து வெளியே வந்ததும் நான் இந்த பைய பாபா கிட்ட கொடுத்துட்றேன். இப்ப நீங்க என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
அம்மாவோட கட்டளையை நான் சரியா நிறைவேற்றணும்ல, அதனால இந்த பைய நான் பாபா கிட்ட நேரடியா தான் கொடுத்தாகணும். பரவாயில்ல விடுங்க, நான் ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்து தரேன்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பாபா கிட்ட பேசி பாக்குறேன்.
நடக்கட்டும்.
பாபா கங்கு பாபா வாழ்க. பாபா, ஒரு பக்தன் உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு. இல்ல இல்ல பாபா, பாபா அவர் உங்களை உடனே சந்திக்கணும்னு சொல்றாரு.
ஆ
என்ன பாபா? இல்லைங்க பாபா. பாபா அது சரியா இருக்குமா? பாபா அவர் உங்களை தரிசனம் பண்ணி உங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு வந்திருக்காரு. சரிங்க பாபா, இப்ப நீங்க என்கிட்ட சொன்னதை நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
என்ன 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 சொன்னாரு?
பாபா என்ன சொன்னாருன்னா, அவர் ஏதோ முக்கியமான வேலையா வெளியே வர போறாராம். வெளியே வந்து உங்களை பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க.
அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க, உங்க தாராள மனசுக்கு ரொம்ப நன்றி. சரி சொல்லுங்க பாபா கங்கு கஹன் அவர்கள்.
வாழ்க வாழ்க பாபா.
இருடா இரு.
இந்த ஜிலேபி ரொம்ப ருசியாக தான் இருக்கு. ஆனா எனக்கு இன்னும் பசிக்குது, நிறைய சாப்பிடணும் போல இருக்கு.
இப்பவே போய் கொண்டு வரேன். இந்தா.
இதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டேன், எனக்கு இன்னும் பசிக்குது.
இந்தா,
இன்னும் பசி அடங்கல. வேற ஏதாவது இருக்கா?
எடுத்துக்கோ.
எதை?
இந்த பாத்திரத்தை எடுத்து சாப்பிட்டுரு, ஏன்னா அது மட்டும் தான் பாக்கி இருக்கு. ஏய், என்ன பண்ற? இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பச்சையா இருக்கு, அப்புறம் வயித்து வலி வந்துரும்.
வேற என்ன பண்றது? இதோட ருசி கூட நல்லா இல்ல. நீங்க ரசகுல்லா பண்ணி கொடுங்க.
பாபா கங்குகஹன் அவர்கள் வாழ்க வாழ்க, பல்லாண்டு பாபா கங்குகஹன் வாழ்க.
டம் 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 டம். கடவுள் வாக்குதான் என் வாக்கு. நீங்க வாழ்க. உங்க மனைவியும் உங்க அம்மாவும் எப்படி இருக்காங்க?
உங்க தயவுல நல்லா இருக்காங்க.
அப்படின்னா என் ஆசீர்வாதம் பழிச்சுக்கிட்டு இருக்கே.
ஆமாங்கய்யா, சரியா சொன்னீங்க.
அப்போ ஒரு மகன் கிடைச்சிட்டான் இல்லையா?
ஆஹா, ஆரோக்கியமாவும் திடமாவும் இருக்கான்.
என் சீடை என்கிட்ட சொன்னா நீங்க ஏதோ பரிசு எடுத்துட்டு வந்தீங்கன்னு.
ஆ ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏற்கனவே வெளிச்சம் பிரகாசமா தானே இருக்கு, சூரியன் இன்னும் அஸ்தமனம் ஆகலையே. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த தீபத்தை ஏத்துறீங்க?
ஆ, உங்களோட தாடிய கொளுத்ததான்.
என்ன? வேண்டாம் வேண்டாம் பண்டித ராமகிருஷ்ணா, ஏன் நீங்க இப்படிலாம் செய்றீங்க?
எனக்கு போலியா தாடி வச்சா பிடிக்காதுங்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல?
வேண்டாம்
அப்படியே சேர்த்து உங்க முகத்தையும் கொஞ்சம் கருக்கி விட்டுடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்க என்கிட்ட இப்படிலாம் விளையாடக்கூடாது.
என் முகத்தை பாரு, என்ன பார்த்தா விளையாடுற மாதிரி இருக்கா? நான் ஒன்னும் பொழுது போகாம விளையாட வரல. மரியாதை உண்மையை சொல்லு, அந்த பாலகன் யாரு? முதல்ல குருதேவர் வீட்டுல பிரச்சனை பண்ணா இப்ப ஏன் வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கான்?
எனக்கு தெரியாது.
போய், அவன் உன் கூட்டாளி தான்.
இல்ல,
அரசவையில எதுக்காக போய் சொன்னேன்னு சொல்லு.
தாத்தாச்சாரியார் வந்து எனக்கு பொற்காசுகளை கொடுக்கறேன்னு சொன்னதுனாலதான் நான் போலியானவல்ல, பசியை போக்குறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணேன். என்ன மன்னிச்சு விட்டுருங்க.
நீ எனக்கு உதவி செஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு மன்னிப்பு கிடைக்கும்.
அப்படியா? அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்?
மன்னிப்புதான்?
மன்னிப்பை தவிர வேற என்ன கிடைக்கும்? தாத்தாச்சாரியர் எனக்கு இருநூறு பொற்காசுகள் கொடுக்கறதா வாக்கு கொடுத்தாரு. ஆனா அந்த கொடுத்த வாக்க காப்பாத்தல.
ஆ, மோசமான ஆள் இல்ல.
ஆனா உங்களை பார்த்தா நல்லவர், நாணயமானவர்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
ஒரு முக்கியமான விஷயம், வாக்கு கொடுத்தா பத்தாது, முதல்ல பொற்காசுகளை கொடுக்கணும், அப்புறம் உங்க வேலை நடக்கும்.
நான் உன் தாடியை எரிக்க மாட்டேன்னு வாக்கு கொடுக்க மாட்டேன். உன் தாடியை எரிச்சிருவேன். ஒழுங்கா உதவி பண்ணு. சொல்லு சொல்லு.
பணம் நகையெல்லாம் வெறும் மாயைதான். நான் நான் உங்களுக்கு உதவி பண்றதா வாக்கு கொடுக்குறேன். தயவு செஞ்சு விலை கெடுங்க.
ம், அப்படி வா நம்ம வழிக்கு. இங்க பாரு போலி, என்னை ஏமாத்திட்டு போகலான்னு மட்டும் நினைச்சிடாத. இல்லைன்னா உன் வாழ்க்கை பூரா சிறைச்சாலைக்குள்ள நின்னு டம் டம் டும் டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும்.
ஆ.
ம்,
ராமா, ஒருவேளை அந்த பையன் கங்க பாபாவோட கூட்டாளியா இல்லன்னா அப்ப யார் அவன்?
அதைத்தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். குருதேவர்கிட்டயும் அப்புறம் என்கிட்டயும் மகனா நடிக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு என்ன வந்துச்சு?
டேய் மகளே, ஏன்டா இப்படி பண்ணல? வாழைப்பழத்தோல கண்ட இடத்துல போடக்கூடாது, அதை எடுத்துட்டு போய் ஓலமா போடணும், புரியுதா?
அதை செய்யறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க சித்தப்பா.
எல்லாம் சொல்ல, மறுபடியும் சொல்ல.
ம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இதையும் தூக்கி போட்டுருங்க. சித்தப்பா, நான் போய் கம்பை எடுத்துட்டு வரேன். நீங்க கொத்துமணியை வீசுங்க, நான் அதை கம்பால அடிக்கிறேன்.
இந்த பால் கொத்துமணினா எனக்கு ரொம்ப உயிலு.
சித்தப்பா, அந்த கொத்துமணியை என்கிட்ட கொடுத்துருங்க. இப்ப அது என்னோடது.
ம்,
இஷ்டம் இருந்தா விளையாடுங்க, இல்லைன்னா என்கிட்ட கொடுத்துருங்க.
நான் இதை உன்கிட்ட கண்டிப்பா கொடுக்க மாட்டேன், போடா.
சித்தப்பா, நான் போய் கம்பு எடுத்துட்டு வரேன்.
அம்மா, குட்டிராமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ,
இதுல இருந்து வர்ற சத்தம் காதுக்கு இனிமையா இருக்கு.
போதும், வெளியே வா. அட, சொன்ன கேட்க மாட்டே.
அப்பளத்தை தானே நசுக்கிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி பண்ணாத.
என்ன தடுக்காதீங்கம்மா, ரொம்ப குஷியா இருக்கு இப்படி பண்றது.
அம்மா, பாத்தீங்களா இந்த பையன் எவ்வளவு சேட்டை பண்றான்னு? அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கான். ஆ, சேட்டை கொஞ்சமா பண்றானா?
பாருங்க, இவ வீட்டையே எப்படி மாத்திட்டான்னு. இதுல அவ சேட்டை பண்ணலான்னு சொல்றீங்களா?
அம்மா, என்னால இவனை சமாளிக்க முடியாது. நீங்களே ஏதாவது பண்ணுங்க. ராமாவோட பையனாச்சே, தடி அடி வாங்காம சொல்ற பேச்ச அவ எப்படி கேப்பான்?
பாட்டிமா, என்ன தேடுறீங்க? தடியா? இங்க பாத்தீங்களா, அதை வச்சுதான் நான் இவ்வளவு நேரம் விளையாடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கில்லிய கூட தயாரா வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப எப்படி அடிக்கிறேன்னு பாருங்க.
சித்தப்பா, தயாரா? விளையாடுவோமா?
இல்லடா, நான் உன் கூட எந்த விளையாட்டும் விளையாட மாட்டேன், போடா.
என்ன நீங்க இதுக்கெல்லாம் போய் பயந்தா?
அம்மா, நீங்க ஏதாவது பண்ணுங்க.
அம்மா, நீங்க ஏதாவது பண்ணுங்க. என்ன பண்ண சொல்ற? இவன் என் தடியவே ரெண்டா உடைச்சிட்டானே. ஆமாமா, அதெல்லாம் சரிதான். ஆனா இப்ப குட்டி ராமா வெளியே ஓடிட்டான். வாங்க, நம்ம அவனை போய் தேடுவோம்.
சின்ன பசங்கெல்லாம் செவலம் கூட பண்ணிப்பாங்களா? இவன் சின்ன பையன் இல்ல, இவன் கண்டிப்பா ஒரு ஆம்பளை தான்.
என் ராமாவோட பையன் இவ்ளோ சேட்டையெல்லாம் பண்ணவே மாட்டான்.
ஆமாமா, லாமா நான் சொல்றபடியெல்லாம் கேட்பான். அதனால கண்டிப்பா இவன் லாமாவோட பையனா இழுக்க முடியாது. இவன் என்னோட கொத்து மணி எல்லாத்தையும் இழுத்து வெளியே போட்டுட்டான்.
தம்பி, காசை கொடுப்பா.
நான் யாருன்னு உனக்கு தெரியல?
யார் நீ?
நான் விஜயநகரத்தோட கிருஷ்ணதேவராயரோட சிறப்பு ஆலோசகர் பண்டித ராமகிருஷ்ணனோட மகன். என்கிட்டயே காசு கேக்குற? ம், கொடுத்து வச்ச மாதிரி கேக்குறது காசு. நீங்க எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்களே.
நீ இப்போ வெளிய போய் என்ன பண்ணிட்டு இருந்த?
அது என்னன்னாமா, எனக்கு தாடி வளர்ந்துருச்சு. நான் பண்டித ராமகிருஷ்ணனோட மகன்ல, அப்பாவே தாடி வச்சிருக்காதப்போ நான் எதுக்காக அதை வளர்க்கணும்? போங்கம்மா, நான் விளையாடுறதுக்கு ஏதாவது பொம்மையை எடுத்துட்டு வாங்க.
நீ ரொம்ப அதிகமா தான் சேட்டை பண்ணிட்டு இருக்க. கொஞ்சம் இரு, இப்போ நான் என்ன பண்றேன்னு பாரு.
பாட்டிம்மா, இப்பதான் உங்ககிட்ட உங்க தடி இல்லையே, அப்புறம் எப்படி என்ன அடிப்பீங்க? இந்தாங்க, நீங்க இதை வச்சுக்கோங்க. இப்ப எனக்கு தூக்கம் வருது. தூங்கி எழுந்தா எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்கும். அதனால எனக்கு நல்ல சுவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருங்க.
என்ன தெரிகிறது?
ம்,
பாருங்கங்க, உங்க படுக்கையில படுத்துக்கிட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்குறான்னு.
சின்ன பையன் இல்லையா, களைச்சு போய் நிம்மதியா தூங்குறான். சின்ன வயசுல அவங்களுக்கு என்ன வேலை? சாப்பிடுவாங்க, விளையாடுவாங்க, அப்புறம் களைச்சு போய் தூங்கிடுவாங்க. பாத்தியா, என்ன மாதிரியே தூங்குறான் என் அருமை புள்ள. அவன் மேல யார் கண்ணும் பட்டிடக்கூடாது இல்லம்மா?
இவனைய சின்ன பையனை நீங்க சொல்றீங்க? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இவன் மெரிச்சு மெரிச்சு எல்லா அப்பளத்தையும் வீணடிச்சிட்டான்.
அப்படியா? இதுல என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்? உன்ன மாதிரியே குறும்புக்காரன்ல.
அவன் என்னோட தடிய தலை மேல வச்சு உடைச்சு ரெண்டு துண்டா ஆக்கிட்டான். ஆனா அவன் தலைக்கு எதுவுமே ஆகல.
அப்படியாம்மா? இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னோட பேரன் உன்ன மாதிரியே ரொம்ப பலசாலியா இருக்கான். பிரமாதம், ரொம்ப பிரமாதம்.
ஐயோ, அவன் என்னோட கொத்துமணி எல்லாத்தையும் கட்டையால அழிச்சு அழிச்சு வெளியே தூக்கி போட்டுட்டான்.
அட வருத்தப்படாதடா குண்டப்பா, நீதான் அவன் சித்தப்பாவாச்சே, அவனும் முறைப்படி உன் மகனாச்சே. நல்லது நல்லது, ரொம்ப நல்லது.
என்ன நல்லது நல்லதுன்னு ஏதோ உளறிட்டே இருக்கீங்க.
வேற என்ன பண்ண முடியும்? நீங்க மூணு பேர் தானே ரெண்டு கட்டாயப்படுத்தி ஆலமரத்துக்கு கீழே அன்னாசி பழத்தை வச்சுட்டு வான்னு அனுப்பி விட்டீங்க. நல்லா அனுபவிங்க. அன்னாசி பழத்துல இருந்து உருவான பையன் இப்படித்தான் இருப்பான், பாத்துக்கிட்டியா?
இங்க பாருங்கங்க, இவனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்குங்க.
ம்.
இவன் நம்மளோட பையனா இருக்க முடியாது.
என்ன சாரதா நீ, உன் மனசு இப்படி ஒரு கல்லா? பாவம் அந்த அப்பாவி பையன் உன்னோட இத்தனூண்டு அப்பளங்களை உடைச்சிட்டாங்கிறதுக்காக அவனை பையனே இல்லைன்னு சொல்லிடுவியா? ஓஹோ, சிவ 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 சிவா.
எனக்கும் என்ன தோணுது தெரியுமா? இவன் நிச்சயமா சாரதாவோட பையனா இருக்கவே முடியாது.
இருக்க முடியாதா? ஏன் இருக்க முடியாது? நீ தானே ஆலமரத்துக்கு கீழே அன்னாசி பழத்தை வச்சுட்டு வான்னு சொன்ன, அதனாலதான் வந்து நிக்கிறான். உன்னோட அந்த ஏ அவன் பேர் என்னடா?
கங்கு ஹேகை.
ஆ, கங்குகஹன் பாபாவால கிடைச்ச கிருபை இவன்.
சும்மா இருங்க. ஏதோ ஒரு ஆலமரத்துக்கு அடியில போய் அன்னாசி பழத்தை வச்சா புத்திர பாக்கியம் கிடைக்குமா என்ன?
கொஞ்சம் முகத்தை காட்டுமா? இந்த வாய் இப்போ இப்படி பேசுதா? பழத்திலிருந்து புத்திரன் எப்படி கிடைப்பான்னு கேக்குற? அப்ப ஏன் புத்திரன்னு என் பேரன்னிங்க இவனுக்கு மகனாமே. பாசத்தை கொட்டினீங்களே, அதெல்லாம் சும்மா வேஷமா? சரி சரி, மூணு பேரும் என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. என்ன மன்னிப்பு கேளு.
நீயே கேளா, என்னால முடியாது.
முடியாது.
அப்ப சரி, யாரும் மன்னிப்பு கேட்க மாட்டீங்கல்ல? ம், அப்படின்னா இந்த பிராணி என்னோட மகன் தான். ம்,
இல்ல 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 இல்ல, போகாதீங்க. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னால இவனை சத்தியமா சமாளிக்கவே முடியாதுங்க.
அப்ப சரி, நான் உங்ககிட்ட ஒன் இல்ல இல்ல ஒன்னு இல்ல மூணு நிபந்தனைகள், அதுக்கு சம்மதிச்சா நான் உங்களுக்கு உதவி பண்றேன்.
சரி, சம்மதம்.
ஐயோ கரடி.
எடுத்துக்கோங்க.
யார் அவனையா?
இவனை எடுத்துட்டு போய் வெளியே தூக்கி வீசுங்க.
முதல்ல என் நிபந்தனைகள் எல்லாம் கேட்டுக்கோங்க. முதல் விஷயம், அம்மா, இனிமே உன் தடி எடுத்து நீ என்ன அடிக்கவே கூடாது.
அட, தடியதான் அவன் உடைச்சிட்டானே, இனிமே அடிக்க மாட்டாங்களாம்.
மகராசன்டா நீ. ரெண்டாவது நிபந்தனை, சாரதா, இனிமே நான் உனக்கு என்ன சொன்னாலும் அதை நீ எதிர்த்து பேசாம அதை அப்படியே செய்வியாம், சரியா?
அம்மா சரி, சம்மதம்.
ம். அப்புறம் மூணாவது, இனி எப்பவுமே இந்த வீட்டுல ஒரு பயலும் எனக்கு பேரன் வேணும், புள்ள வேணும், அண்ணன் பையன் வேணும், இப்படி வேணும் அப்படி வேணும்னு ஒருத்தரும் கேட்க கூடாது.
அட கடவுளே, ஏன்டா இப்படி பேசுற? இந்த ஜென்மத்துல எனக்கு பேரனே கிடைக்க மாட்டானா? அவனை பார்க்காமலே என் உயிர் போயிடுமா? பார்க்காமலே சொர்க்க வாசலுக்கு போயிடுவேனா?
ஐயோ, மறுபடியும் நாடகத்தை அரங்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்களே. ஏமா நீ ஏதாவது ஒரு நாடக கும்பலோட போய் சேர்ந்துற. ஆஹா, என்ன பெருமை பத்தியா? உனக்கு எப்ப பேரன் வரணுமோ அவன் தானா வந்து சேருவான். ஆனா அது வரைக்கும் இந்த பிரச்சனையை பத்தி திரும்பவும் யாராவது பேச்சு எடுத்தீங்கன்னா தொலைச்சு விடுவேன். அம்மா, அந்த அம்மனுடைய அருளால நீ கொஞ்சம் விளையாட நிச்சயமா உனக்கு ஒரு பேரன் கிடைக்கதான் போறான்.
சரி, சம்மதம்.
சரி, சம்மதம்.
சரி, எல்லாரும் போய் ஓய்வெடுங்க, பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு நீங்க தர்பாருக்கு உங்க மகனையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு. தந்தை மகனின் அன்பு. ஒரு நொடி கூட உன்னுடைய மகனை விட்டு உன்னால பிரிஞ்சு இருக்க முடியல.
ஆமா மகாராஜா, எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா நான் கொஞ்சம் அசந்தா போதும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏதேதோ சேட்டையெல்லாம் செய்யறான். அப்புறம் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்னுடைய கதைய கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கேட்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி மந்திரியாரே.
மகாராஜா,
என்னுடைய மகாராணிங்க ரெண்டு பேரும் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட மகனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரையும் இப்பவே இந்த நொடியே இங்க அழைச்சிட்டு வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா. மகாராணியார்களை இங்க அழைச்சிட்டு வாங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சாதுரியமானவன், புத்திசாலியும் கூட. அதுக்கும் மேல நீ அதிர்ஷ்டசாலியும் கூட. ம், பாருங்களேன், ஆலமரத்துக்கு கீழே இவன் அன்னாசி பழத்தை வச்சிருக்கான். அதுல இருந்து இவனுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிருக்கு. இவன் அப்பாவாயிருக்கான், அதுவும் ஒரே ராத்திரியில.
மகாராஜா, நல்லதா போச்சு. நம்ம பண்டித ராமகிருஷ்ணன் அந்த ஆலமரத்துக்கு அடியில அன்னாசி பழத்தை தான் வச்சான். ஒருவேளை மாதுளம் பழத்தை வச்சிருந்தான்னா ஓ ஓ ஓ விபரீதமாலாம் ஆயிருக்கும்.
குருதேவா, உங்களுக்கு இந்த மாதுளம்பழத்தை பத்தின விஷயம் எப்படி தெரியும்?
மகாராஜா, இது எனக்கு மட்டும் இல்ல, மொத்த விஜயநகரத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
என்ன?
அதான் மாதுளம்பழத்தை பத்தி. மகாராஜா, இது சாதாரண விஷயம்தான். மாதுளம்பழத்துல நிறைய விதைகள் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியுமே, அதுல என்ன சந்தேகம்?
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா,
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா, இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட அன்னாசி பழத்திலிருந்து உருவான குட்டி ராமனை அறிமுகப்படுத்தி வைக்க.
ரெண்டு மகாராணிக்கும் இந்த குட்டி ராமாவோட வணக்கம்.
வணக்கம்.
அடேங்கப்பா மகாராஜா, ராமகிருஷ்ணனோட இந்த அன்னாசி பழத்தோட பையன் குரல் கூட அன்னாசி பழம் மாதிரி கரகரன்னு இருக்கு.
ஆமாமா, ரொம்ப சரியா சொன்ன.
மகாராஜா, இப்போ நீங்களும் ராமகிருஷ்ணனை உதாரணமா எடுத்துக்கிட்டு ஆலமரத்துக்கு அடியில மாதுளம் பழம்.
மகாராணி திருமலாம்பா, கொஞ்சம் அமைதியாரு. இப்ப பண்டிதன் ராமகிருஷ்ணன் ஏதோ சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கான். பண்டிதனே ராமகிருஷ்ணன்.
சொல்றேன் மகாராஜா, நான் உங்களுக்கும் நம்ம மகாராணிகளுக்கும் அப்புறம் அரசவையுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு விஷயத்த சொல்ல ஆர்வமா இருக்கேன். இந்த குட்டி ராமா என்னோட பையனே கிடையாது.
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
அது எப்படி சாத்தியமாகும்? பண்டித ராமகிருஷ்ணா, நீ அந்த ஆலமரத்துக்கடியில அன்னாசி பழத்தை வச்ச, அதுல இருந்து இந்த பையன் உருவாயிருக்கான். அதனால இவன் உன் பையன்தான். இதுல சந்தேகப்படுறதுக்கு இடமே இல்லையே.
இருக்கு குருதேவா. மகாராஜா, நான் சொன்னது இப்ப உண்மை நிரூபிக்கிறதுக்காக நம்ம அரசவையில அந்த பாபா கங்குகேன அனுமதிக்கிறதுக்கு நான் அனுமதி கேட்கிறேன்.